COVAI மாவட்டத்தையே உலுக்கிய சம்பவம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை இரவு கல்லூரி மாணவி தனது ஆண் நண்பரோட தனிமையில பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அங்கிருந்து வந்த போதை ஆசாமிகள் 3 பேர் காரை தாக்கி இவங்களை வெளியில இழுத்து அந்த பையனை அடிச்சு அந்த பொண்ணை கொஞ்சம் தூரத்துல தூக்கிட்டு போய் பாலியல் வன்கொடுமை செய்த செயல் வந்து எல்லாருக்குமே தெரியும். நாட்டையே அதிர வச்ச சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். காவல்துறை துரிதமா செயல்பட்டு 24 மணி நேரத்துல குற்றவாளிகளை பிடிச்சிருக்காங்க. சும்மா பிடிக்கலங்க, சுட்டு பிடிச்சிருக்காங்க. என்ன, எங்க, எப்படி நடந்தது அப்படிங்கறத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா மோட்டிவேஷனோட வீடியோஸ் அப்கமிங் வந்துடும். கூடவே இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க உள்ள பார்க்கலாம். அதாவது COVAI மாவட்டம், வளரும் மாவட்டமான COVAI மாவட்டத்தில் முதலாம் ஆண்டு தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவி தனது சக தோழிகளோட ஒரு பிரைவேட் ஹாஸ்டல்ல வந்து தங்கி ஸ்டே பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவங்களோட தங்கச்சி மூலியமா இன்ஸ்டாகிராம், அதாவது சோசியல் மீடியா மூலியமாக கிடைத்த நட்போட அந்த ஆண் நபர், அவரோட ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் ரிலேட்டடாக ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவரு கூட இவங்களுக்கு பழக்கம் ஏற்படுது. இவங்க ரெண்டு பேரும் ஞாயிற்றுக்கிழமை வந்து சந்திக்கலாம் அப்படிங்கிறத முடிவெடுத்து ஏர்போர்ட்டோட பின்புறம், அதாவது சர்வதேச விமான நிலையத்துக்கு பின்புறத்தில் உள்ள காலி மைதானத்தில் இவங்க கார்ல போய் உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அந்த வழியா வந்த 3 போதை ஆசாமிகள் வந்து கார் நின்றுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் தட்டி எடுத்திருக்காங்க. வெளியில வாங்க, வெளியில வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வரல. கோபம் அடைஞ்ச போதை ஆசாமிகள் என்ன பண்ணாங்கன்னா கையில இருந்த பட்டாக்கத்தை எடுத்து கார்ல அடிச்சு கண்ணாடியோ கிழிச்சு வெளியில வர சொல்லி ஃபுல்லா அடிச்சு எல்லாத்தையும் துன்புறுத்தி இந்த பையனை வந்து சரமாரியா வெட்டி தாக்கியிருக்காங்க. பலத்த காயத்தோட அந்த பையன் அங்கேயே மயங்கிடுறாரு. அந்த பொண்ணை அவங்களோட அந்த தோழியை வந்து பாத்தீங்கன்னா 3 பேரும் வலுக்கட்டாயமா தூக்கிட்டு போயிடுறாங்க. தூக்கிட்டு போய் கார்ல இருந்து கிட்டத்தட்ட 800 மீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை அங்கே வச்சு சீரழிச்சிடுறாங்க. பாலியல் வன்கொடுமை, அதாவது கூட்டு பலாத்காரம் வந்து 3 பேர் அங்கே மாறி மாறி செயல்படுத்தியிருக்காங்க. இந்த சம்பவம் tamilnadu மட்டுமல்லாமல் உலகளவிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இதனால அனைத்து கட்சிகளும் மகளிர் பேரவை அப்படிங்கிறதுல தலைப்புல பல இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு COIMBATOREல ஃபுல்லாக அதிக இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேசும் பொருள் மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் வந்து அதிகப்படியாக நடந்துகிட்டு இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த சுச்சுவேஷன்ல காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா துரிதமாக, அதாவது 24 ஹவர்ஸ்ல குற்றவாளிகளை பிடிச்சிருக்காங்க. இந்த குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்காக 7 தனிப்படை போலீசார்கள் வந்து அமைச்சு தீவிர தேடுதல் வேட்டையில இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல குற்றவாளிகள் வந்து துடியலூர் அடுத்த வெள்ளக்கிணறு அப்படிங்கிற ஒரு பகுதியில் தலைமறைவாக இருக்கிறது அவங்களுக்கு தகவல் தெரிய வருது. அதாவது மாணவியை வந்து மீட்டெடுத்து ஒரு பிரைவேட் ஹாஸ்டலில் சிகிச்சைக்காக அனுமதிச்சிருந்தாங்க. அந்த பையனை மீட்டெடுத்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்காக அமர்த்திருந்தாங்க. அந்த சுச்சுவேஷனில் மாணவி கிட்ட கிரைம், அதாவது இந்த கிரைம் லிஸ்ட்டில் உள்ளவங்க தான் இதை கண்டிப்பாக வந்து பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே வந்து போலீஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஏன் அப்படின்னா அன்றைய அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவே சரவணம்பட்டி பகுதியில் ஒரு பைக் வந்து காணா போயிருக்கு. அப்போ ஆல்ரெடி நம்ம கிரைமில் இருக்கிறவங்க தான் இதை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத முதல் கட்ட இதில் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. செல்ஃபோன் சிக்னல்ஸ் வச்சு எல்லாமே ட்ராக் பண்ணி விதத்தில் இந்த மூணு, அதாவது ஃபோட்டோஸ் எல்லாமே, அதாவது குற்றவாளிகளோட ஃபோட்டோஸ் எல்லாமே அந்த பொண்ணு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கிட்ட காட்டினப்ப அவங்க சொன்ன அடையாளத்தெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இவங்க ஒரு 3 பேர் வந்து சிக்கியிருக்காங்க. இந்த 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூரை அடுத்துள்ள இருகூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் கட்டட வேலைகள் செய்யறது, அதுக்கப்புறம் வழிப்பறி, கொலை கொள்ளை அப்படின்னு சொல்லிட்டு பல கிரைமில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தொடர்ந்து ஈடுபட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. இவங்களோட நேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஆக்கப்பூர்வமான அறிவிப்பு வரல. இருந்தாலும் இவங்க 3 பேருமே அடிக்கடி இது மாதிரி தான் பண்ணுறது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய தினமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் பைக்கில் இவங்க போயிட்டு வந்துட்டு இருக்கிறது எல்லாமே சிசிடிவி அடிப்படையில் சோதனையில் முடிவுக்கு வருது. ஓகே, குற்றவாளிகளை ஸ்பாட் பண்ணியாச்சு. அதாவது சம்பவம் நடந்தது ஞாயிற்றுக்கிழமை அன்று இவங்க 11 மணி அளவில் இவங்க 2 பேரும் தனிமையில் சந்திச்சாங்க. அந்த பொண்ணுக்கு ஏற்பட்ட கொடுமை வந்து 2 மணி அளவில், 4 மணி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து மீட்டெடுத்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. சேம் அதே நைட்டு திங்கட்கிழமை இரவு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 11 மணி அளவில் குற்றவாளி எங்கே இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. நைட்டே வந்து துப்பாக்கி சூடு நடத்தி பிடிச்சிட்டாங்க. எதனால் துப்பாக்கி சூடு நடத்தினாங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கே தனிப்படை வந்து 7 பிரிவாக பிரிஞ்சு தேடிட்டு இருக்காங்க. அதாவது சரவணம்பட்டி மற்றும் துடியலூர் பகுதியில் வந்து தேடிக்கிட்டு இருந்த 2 தனிப்படை உதவியோட 2 பேரும் ஸ்பாட் வந்து கண்டுபிடிச்சு போயிட்டாங்க. வெள்ளைக்கிணறு பகுதியை சரௌண்டிங் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல இவங்க மறைஞ்சிருந்ததை கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போதைக்கு காவல் தலைமை ஆய்வாளரை அவங்க தாக்கியிருக்காங்க. தாக்குனதுனால இவர் பலத்த காயமடைஞ்சிருக்காரு காவல்துறை அதிகாரி. இதுக்கு மேலே இவங்களை நார்மலாக பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சுதாரிச்ச போலீஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா சுட்டு பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 7 குண்டு வந்து பார்த்தீங்கன்னா சுட்டிருக்காங்க. அந்த பகுதியில் 7 குண்டு சுட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு 2 கால்லையுமே சுட்டிருக்காங்க. ஒருத்தருக்கு ஒரு காலில் மட்டும்தான் சுட்டிருக்காங்க. அதில் 2 கால்லையுமே சுட்டதுனால அதிக பிளட் லாஸ் வந்து ஆயிட்டு இருக்கிறதுனால அரசு மருத்துவமனையில், COVAI அரசு மருத்துவமனையில் 3 பேருக்குமே தீவிர சிகிச்சை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த குற்றவாளிகளை செஞ்சது யார், அவங்க பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குணா என்கின்ற தவசி. அவங்கள அடைமொழியோட தான் இருக்கு. குணா என்கின்ற தவசி, சதீஷ் என்கின்ற கருப்பசாமி, சதீஷ் என்கின்ற கருப்பசாமி, கார்த்திக் என்ற காளீஸ்வரன். இந்த 3 பேர் தான், அதாவது கார்த்திக் என்ற காளீஸ்வரன், இந்த 3 பேர் தான் இந்த குற்ற செயலில் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி நேற்று இரவே வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு பிடிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் மற்றும் கருப்பசாமி இவங்க 2 பேருக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா 2 கால்லையுமே சுட்டிருக்காங்க. குணாவுக்கு ஒரு காலில் தான் சுட்டிருக்காங்க. இவங்க 2 பேருக்குமே 2 கால்லையுமே சுட்டு பிடிச்சிருக்காங்க tamilnadu காவல்துறை. அதாவது அந்த துடியலூர் சரௌண்டிங் அப்படிங்கிறப்ப வெள்ளக்கிணறு அந்த துப்பாக்கி சூடு நடைபெற்ற இடத்துல எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா பேரிகார்டு அமைச்சு அங்கே யாரும் பொதுமக்கள் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து தீவிர சோதனை பணியில் இருக்காங்க. ஏன் அப்படின்னா என்னதான் சுட்டு பிடிச்சிருந்தாலும் நீதிபதி அவர்கள் டைரக்டாக, அதாவது கிரைம் நடந்த ஸ்பாட்டுக்கு வந்து அவரோட எப்படி நடந்தது அப்படிங்கிறத எல்லாமே தெளிவுபடுத்துறதுக்கு அப்புறம் தான் இந்த கேஸ் ஒரு முடிவுக்கு வரும் அப்படிங்கிறதுனால பொதுமக்கள் யாரும் அங்கே வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பேரிகார்டு அமைச்சு இதை வந்து பணியை வந்து தேடிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா tamilnadu டில் பல பேசும் பொருள் வண்ணத்தில் இருந்தது. என்ன அப்படின்னா இரவு 11 மணி அளவில் அந்த பெண்ணுக்கு என்ன வேலை, அங்கே ஏன் போய் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்பினர் வந்து ஒரு கொஸ்டின் எழுப்புறாங்க. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்தரப்பினர் வந்து ஒரு ஆன்சர் வந்து கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, காந்தி வந்து அன்றே சொன்னது தான், இரவு 12 மணி அளவில் தனி ஒரு பெண்ணாக நடமாடும் எந்த விதமான குற்ற செயலுக்கும் இல்லாமல் என்னைக்கு வந்து ஒரு பெண் வந்து இரவுல சுதந்திரமாக போயிட்டு வராங்களோ அன்னைக்கு தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற சொன்ன மொழியை இந்த இடத்துல அவங்க வந்து பதிவு பண்ணுறாங்க. எல்லாத்துக்குமே சுதந்திரம் இருக்குது, அந்த இடத்துல ஆண் நபர் மட்டும்தான் போகணும்னு ஏதாவது இருக்கா? இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி எதிர்த்தரப்பினரோட அவங்களோட வாக்குவாதத்தையும் வச்சிருக்காங்க. இருந்தாலும் இப்போ உள்ள காலகட்டத்தில் சோசியல் மீடியா மூலிமா பல தவறுகள் நடக்கிறதுனால பெண்கள் எல்லாருமே பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத விட, ஒரு பெண் அங்கே இருக்காங்க அப்படின்னா அந்த சரௌண்டிங்கில் இருக்கிற ஆண் நபர்கள் எல்லாமே அவங்க அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கவசமாக என்னைக்கு மாறுறாங்களோ அன்னைக்கு தான் கிரைம் ரேட் எல்லாமே கம்மியாகும். இருந்தாலும் காவல்துறைக்கு இந்த இடத்துல வந்து ஒரு மிக்க நன்றி வந்து வாழ்த்துக்களை தெரிவிக்கணும். ஏன் அப்படின்னா இந்த சம்பவம் நடந்த 24 மணி நேரத்திலேயே குற்றவாளியை பிடிச்சிருக்காங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணணும்? 24x7 யாருக்குமே நம்ம பிரைவேட்டாக வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாது. இருந்தாலும் அங்கே இருக்கிற ஆண் நபர்கள், இப்போ இந்த இடத்துல ஒரு 10 பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அங்கே ஒரு 5 ஆண்கள் இருக்காங்கன்னா அவங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும். அதுக்காக தனி போலீஸோ கமாண்டாவோ வர முடியாது. ஸோ அதனால் சக தோழிகளாக சக சகோதரிகளாக என்னைக்கு நம்ம நினச்சி பழகுறோமோ அன்னைக்கு தான் இந்த மாதிரி கிரைம் ரேட்லாம் கம்மியாகும். குறிப்பாக போதைப் பொருள் இதை வந்து என்னைக்கு ஒழிக்கிறோமோ, அதாவது ஒரு கிரைமுக்கு இனிஷியல் பாயிண்டாக இருக்கிறதே இந்த போதைப் பொருள் அப்படிங்கிறது தான் ஒன்று. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு, அதாவது ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி பேக் சைடில் உள்ள அந்த காலி மைதானம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் ஏதுவாக இருந்ததுன்னா இளம் காதல் ஜோடிகள், அதாவது ரிலாக்ஸாக வந்து மது போதை அருந்து விட்டு அங்கே வந்து ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிக பேர் வர்றதா வந்த வண்ணமாகவே இருக்காங்க. அங்கே வந்து இல்லீகலாக ஒரு பார் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. அதை நாம் தமிழர் கட்சிகளோட தம்பிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா நேற்று ஆக்ரோஷம் அடைஞ்சு அந்த ப்ரைவேட், அதாவது இல்லீகலாக, அதாவது அரசுக்கு தெரியாமல் போலீஸுக்கு தெரியாமல் அங்கே மதுபானங்களை விற்ற நபரை வந்து பிடிச்சி அந்த மதுபானத்தை எல்லாத்தையுமே கைப்பற்றி எடுத்து உடைச்சி அதை வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது சார்பாக அனைத்து கட்சிகளுமே, அதாவது tamilnadu டில் உள்ள அனைத்து கட்சிகளுமே பல இடத்துல பல கண்டனங்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக COVAIயில் அதிமுக, தநாக, பாஜக போன்ற முக்கிய கட்சிகள் மற்றும் மகளிர் பேரவைகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கடும் கண்டனத்தை தெரிவித்து அதுக்கான அவங்களோட எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற சுவாரஸ்யமான நியூஸுகளை நம்மளோட சேனலில் தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கிறதுனால எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முடிந்த வரையும் இந்த வீடியோவை like and comment share section மறந்துடாதீங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.